வணக்கம். இன்னைக்கு நம்ம தலைவன் தலைவி படத்தோடைய ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ இந்த படத்தோட டைரக்டர் மிஸ்டர் பாண்டியராஜன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எதற்காக எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, பல குடும்பங்கள் வந்து இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு போறாங்க. ஸோ இது மாதிரி படங்கள்லாம் எடுத்து இந்த படத்தை பார்த்துட்டு ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி படத்தை எடுத்திருக்காரு அப்படின்ட்டு அவருக்கு எண்ணம் தோணுது. ஆனா உண்மையாலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு என்னடா இதெல்லாம் ஒரு படமாடா, இதுக்கு படத்துக்கிட்ட கூட்டின்னு வந்த அப்படின்னு சொல்லிட்டு தான் பல குடும்பங்கள் வந்து இன்னைக்கு சண்டை போட்டு இருக்கிறாங்க. ஸோ வாங்க இந்த தலைவன் தலைவி இந்த படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பாண்டியராஜன் வந்து ஒரு அற்புதமான டைரக்டர், சூப்பரான டைரக்டர். ஏற்கனவே பல படங்கள் வந்து குடும்பத்தான படங்கள் பல படங்கள் வந்து பண்ணியிருக்காரு. அவரோட கேரியர்ல இது ஒரு மிகப்பெரிய ஒஸ்டான திரைப்படமாக தான் அமைஞ்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துல வர நல்ல நல்ல விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரைலர்லயும் ப்ரொமோலையும் காட்டிட்டாங்க. அதை தவிர்த்துட்டு இந்த படத்தோட கதை அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, விஜய் சேதுபதி அவர்களும் நித்யா மேனன் அவர்களும் ஒரு சிறு சண்டையில வந்து பிரிஞ்சிடுறாங்க. அந்த பிரிஞ்சுட்டு அவங்க குழந்தைக்கு வந்து மொட்டை அடிச்சு காது குத்தணும். ஸோ அதுக்கு வந்து கோயிலுக்கு வந்துக்கிறாங்க. இது வந்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு தெரியாம உள்ள வந்திருக்காங்க. ஸோ அப்படி உள்ள வரும்போது கோயிலுக்கு வரும்போது ஸோ அந்த டைம்ல விஜய் சேதுபதி அவர்களும் வந்துடுறாரு. எனக்கு தெரியாம எப்படி காது குத்தலாம் அப்படின்ட்டு சண்டை போடுறாரு. அந்த கோயில்ல ஒரு சில பஞ்சாயத்து நடக்குது. இதுல என்னன்னாக்கா கோயில்ல வந்து பஞ்சாயத்து நடத்துறதுக்கு சில பேர் வராங்க. ஸோ அவங்களாலே தாங்க முடியல, இதெல்லாம் ஒரு கதையாடான்ட்டு தலையிலே அடிச்சுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கே இந்த நிலைமைனாக்கா காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி படத்துல உட்காந்துட்டு பார்க்கும்போது நம்மளோட நிலைமை எப்படி இருக்கும்ட்டு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. கதையில வந்து பிளாஷ்பேக் வைக்கலாம், ஆனா இது வந்து கதையே பிளாஷ்பேக் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இது. அதாவது இவங்க சண்டை போடுறாங்க பிரியிறாங்க, சண்டை போடுறாங்க பிரியிறாங்க, சண்டை போடுறாங்க பிரியிறாங்க. ஒரேடியா பிரிஞ்சாங்களான்னு பார்த்தா அதுவும் முடியல. ஒரேடியா சண்டை போட்டு ஒன்னா இணைஞ்சாங்கன்னு பார்த்தாங்களும் அதுவும் முடியல. சண்டை போடுறாங்க பிரியிறாங்க. கதை பிளாஷ்பேக் ஃபுல்லா கதை ஃபுல்லா இதே தான். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சிம்பிளா இந்த கதை எப்படி இருக்குனாக்கா, இவங்க வந்து நித்யா மேனனும் விஜய் சேதுபதியும் ஒண்ணு இணைஞ்சாங்களா அப்படின்ற விஷயத்தை தவிர்த்துட்டு ஆஹ் இந்த கேரக்டர்ல நடிகர் வெங்கட் இருப்பார்ல, அவருக்கு ஒரு பையன் இருப்பான். அவன் வந்து பர்த்டேவுக்கு கேக் வெட்டிக்கிட்டு அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருப்பாங்க. அவனுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணி கேக்கு வெட்டினாங்களா, விஜய் சேதுபதி மக்களுக்கு வந்து மொட்டை அடிச்சு காது குத்துறாங்களா, இல்ல நம்ம இந்த படத்தை பார்க்க வந்த நம்மளுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்களா தான் மீதி கதையே. இந்த படத்துல பல பில்டப்லாம் பயங்கரமா கொடுப்பாங்க. அதாவது வித்யா மேனன் அவங்க அப்பா வந்து பெரிய ரவுடி, பெரிய கேங்ஸ்டரு, பயங்கரமான ஆளு. அவங்க அண்ணன் வந்து கேங்ஸ்டரோட பையன், அவங்களாம் வேற லெவலு அப்படின்னு செம்ம பில்டப்பை கொடுத்துட்டு பில்டப் தான் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து ஒண்ணும் கிடையாது. அதுவும் இந்த பஞ்சாயத்து பண்றதுக்கு கும்ப கும்பலா வருவாங்க. இப்போ ஒரு பக்கம் வந்து ஒரு கேங் வரும், இந்த பக்கம் ஒரு கேங் வரும், அந்த பக்கம் ஒரு கேங் வரும், இப்ப நடுவுல வந்து ஒரு ரவுடி கும்பல் வரும். அப்படி பெரிய பில்டப்பா கொடுத்துட்டு ஒண்ணுமே இல்லாத சப்புன்னு இல்லாம ஒரு கதையை வந்து முடிச்சிட்டாங்க.
இந்த படத்தை வந்து காமெடி படமா அப்படின்னு பார்த்தாக்கா காமெடி படமும் நம்ம சொல்ற மாதிரி இல்லை. இது காதல் படமா அப்படின்னு பார்த்தா காதல் படமும் சொல்ற மாதிரி இல்லை. மற்றபடி இது வந்து ஒரு சென்டிமெண்டான படமா அப்படின்னு பார்த்தா கூட அதுவும் வழி இல்லை. சரி, ஒரு ஆக்ஷன் திரைப்படமா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. சரி, என்னதான் இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தாக்கா ட்ரெய்லர்ல இருக்குல்ல, அதுதான் இந்த படத்தோட கதையே. அதே ட்ரெய்லர் நீங்க படம் பார்க்கணும்னா ட்ரெய்லரை பாருங்க, ப்ரொமோவை பாருங்க, அதோட படம் முடிஞ்சிருச்சு. ஸோ மற்றபடி இந்த படத்தை ஃபுல்லாக தான் பார்ப்பேன் அப்படின்னு வந்தாக்கா நம்ம வீடு நம்ம தெருவில் சைடில் வந்து அடிக்கடிக்கு சண்டை போடுற ஃபேமிலி இருக்கும். பேசாம முறுக்கு அதெல்லாம் சுட்டுக்கிட்டு அவங்க போயிட்டு அந்த சண்டை நடக்குது அதை பாருங்க, இந்த மணியை வந்து சேவ் பண்ணலாம். ஸோ மற்றபடி இந்த படத்துல சொல்ற மாதிரி ஒண்ணுமே கிடையாது. இந்த படத்துக்கு தலைவன் தலைவி அப்படின்னு படம் டைட்டில் வைக்கிறதுக்கு பதிலாக தலைவலி தலைவலின்னு வச்சிருக்கலாம். ஸோ அதுதான் இந்த படத்தோடைய நம்மளோட ரிவ்யூ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Tata, bye.